குருவே துணை. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சனி பகவான் சனியோட திசை விருச்சிக லக்னத்துக்கு சனி திசை என்ன பண்ணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னத்துக்குலாம் வந்து சனி பகவான் வந்து மூணு நாலு குடையவராக வராரு. மூன்றாம் அதி வீட்டுக்கு அதிபதியாகவும் நான்காவது வீட்டுக்கு அதிபதியாகவும் வராரு. மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக வரும்போது இவர் ஸ்திரராசியாக லக்னமாக வர்றதுனால விருச்சிகர விருச்சிக லக்னம் மூன்றாம் இடத்துக்கு வந்து மாரகஸ்தானம் மூணு எட்டு மாரகஸ்தானமாக வரும். அப்போ அந்த மாரகாதிபதி வேலையும் செய்வார். ஃபஸ்ட்டு பா பாதி காலம் வந்து மாரகாதிபதி வேலையை செய்வார். பத்தொம்பது வருஷம் சனி தசை, அதில் ஃபஸ்ட்டு பாதி காலம் வந்து மாரகாதிபதி வேலையை செய்வார். அவர் எங்கே இருந்தால் எப்படி மாரகாதிபதி வேலை செய்வாரா, நல்லது செய்வாரா, எந்தெந்த வீட்டில் இருக்கும்போது கெடுதல் செய்வார், எந்தெந்த வீட்டில் இருக்கும்போது நல்லது செய்வாருங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது லக்னத்திலே இருந்தார்னா அவர் வந்து கெடுதல்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் கொடுப்பார். ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா ஒரு பத்தொம்பது வருஷத்தை ரெண்டாக பிரித்து அதில் ஒன்பதரை வருஷம் ஒன்பதரை வருஷம் வரும். அந்த ஒன்பதரை வருஷத்து ஃபஸ்ட்டு காலம் வந்து கஷ்டகாலமாக இருக்கும். லக்னத்துலேயே இருந்தார்னா அந்த கஷ்டத்தை கொடுப்பார். என்னென்ன கஷ்டங்களை கொடுப்பாருன்னா, நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல் செலவு வச்சு கடனாளி ஆக்க கொடுப்பாரு. உயிருக்கு போராடுற அளவுக்குமே கஷ்ட காலத்தை கொடுத்து நிவர்த்தி பண்ணுவார். அதே குரு பகவ குருவனுடைய தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ இருந்ததுன்னா அந்த கெடுதல்கள்லாம் வராது. சும்மா அது காற்று வாக்கில் வந்துட்டு போயிடும். எந்த தொடர்பும் எந்த சுபகிரகத்தின் தொடர்பும் இல்லாமல் இருந்தால் தான் இந்த கஷ்ட காலங்கள்லாம் வரும். இல்லை அப்படின்னா வராது, பயப்பட தேவையில்லை லக்னத்தில் இருந்தால். அதே ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடம். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த குடும்பத்தை ஏற்படுத்துறதுக்கு தாமதப்படுத்துவார். அந்த வயசில் தசை நடந்தால், அதாவது திருமண வயசில் தசை நடந்ததுன்னா திருமணத்தை தடை பண்ணுவார். கல்வி பயில்ற வய வயசில் வந்து சனி தசை நடந்ததுன்னா கல்வி வந்து தடை பண்ணுவார். ஏன்னா ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானங்கிறதுனால. இந்த பணம் சம்பாதிக்கிற வயசில் அந்த தசை வந்ததுன்னா தனஸ்தானமாகவும் ரெண்டாம் இடம் இருக்கிறதுனால அந்த வயசில் அந்த தசை வந்ததுன்னா அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கும் தங்கு தடை உண்டு பண்ணுவார், ஏற்படுத்துவார் அந்த தசை ஃபஸ்ட்டு பா பாதி காலத்தில். அதே மாதிரி நிவர்த்தி பண்ணிடுவார். பிற் பிற்காலம் வந்து நிவர்த்தி ஆகிடும். அது அந்த கஷ்ட காலத்தை கொடுத்து நிவர்த்தி பண்ணிடுவார். அதே மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா அந்த அளவுக்கு வந்து கஷ்ட காலத்தை கொடுக்க மாட்டார். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது இந்த பெரிய லெவலில் வந்து கஷ்ட காலத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா அது ஆட்சி வீடாகவும் இருக்குது, மூன்றாம் இடம் தன் சொந்த வீடாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஏன்னா லக்னத்தோடு தொடர்பு கொள்ள மாட்டார். அதனால் அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்து குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் கொடுக்கும். மூன்றாம் இடத்துல பாவகிரகமாகவும் வரார் இல்லையா சனி பகவான். அதனால் மூன்றாம் இடத்துலையே ஆட்சி பெற்றிருந்தார்னா இந்த அளவுக்கு வந்து கஷ்ட காலத்தை கொடுக்க மாட்டார். அதே நான்காம் இடத்துல இருந்தார்னா அவர் பத்தாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பார். அப்போ லக்னத்தோட தொடர்பில் வந்துடுறாரு. அப்போ நான்காம் இடத்துல இருந்து ஃபஸ்ட்டு பாகம் வந்து சனி பகவானுடைய தசை நடந்ததுன்னா அந்த நம்ம உடல்நல பாதிப்போ, கடன் கட்சியினுடைய பாதிப்போ, எல்லா கஷ்டங்களையும் ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் கொடுத்து நிவர்த்தி பண்ணுவார். ஃபஸ்ட்டு பாகத்துலேயே கொடுத்துருவார், ரெண்டாவது பாகம் நிவர்த்தி ஆகிடும் நாலு நான்காம் இடத்துல இருந்ததுன்னா. அதே ஐந்தாம் இடத்துல இருந்தால் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், பூர்வீகம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இந்த மாதிரி எல்லாம் இந்த எல்லாமே கிடைக்கிறதுல உங்களுக்கு வந்து தடை பண்ணுவார். பூ பூர்வ புண்ணியத்தில் பங்கு பிரித்து பங்காளிங்க கிட்ட அங்காளிங்க சங்க சண்டை சல்லு பண்ணிக்கிட்டு தான் பிரித்து வர மாதிரி இருக்கும். குழந்தைங்களை கொடுக்குறதுல தாமதப்படுத்தும். அந்த வயசில் தசை நடந்ததுன்னா, எல்லா வயசில் நடந்தால் அந்த பிரச்சனை இல்லை, அல்லது முதிர்ந்த வயசில் நடந்தாலும் அந்த பிரச்சனைகள் இல்லை. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்க வேண்டிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அதே ஆறாம் இடத்துல இருந்தார்னா நல்லது தான் செய்வார், அவ்வளோக்கு கெடுதல் பண்ண மாட்டார். ஏன்னா ஆறாம் இடம் செவ்வாய் வீடு தான். செவ்வாய் வீடாக இருந்தாலும் லக்னத்தோட தொடர்பு கொள்ளலையா கொள்ளல. அதனால் அந்த மாதிரி ஆறாம் இடத்துல இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய லெவலில் வந்து கெடுதல்கள் செய்ய மாட்டார், நல்லாயிருக்கும். ஏழாம் இடத்துல இருந்தார்னா லக்னத்தோட தொடர்பு கொள்வார். அதாவது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற டிகிரியும் இங்கே லக்னம் இருக்கிற டிகிரியும் ஒன்றா இருந்தால் தான் லக்னத்துக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா நே நேருக்கு நேர் பார்த்தாருன்னா இந்த ஃபஸ்ட்டு பாகம் வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். லக்னத்தோட தொடர்பு கொள்ளும்போது ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் அல்ல அந்த லக்ன புள்ளியும் இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற புள்ளியும் தள்ளி இருந்தாங்கன்னா, ஒரு எட்டு டிகிரியில் தள்ளி இருந்தாங்கன்னா அவ்வளோ கெடுதல்கள் வந்து சனி பகவான் லக்னத்தை பார்த்தாலும் பெரிய அவ்வளோ அளவில் கெடுதல்கள் செய்ய மாட்டார், நல்லாயிருக்கும். அதே எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் மாங்கலிய ஸ்தானம் இது எல்லாம் கொடுக்கும். ஆனால் ஆயுளுக்கு காரகராகவும் வருவார் சனி பகவான். அப்படி வரும்போது இவர் எட்டாம் இடத்துல இருக்கிறத வந்து நன்மையை தான் செய்வார், கெடுதல்கள் அதிகம் செய்ய மாட்டார். அது எட்டாம் இடங்கிறது புதன் வீடாகவும் வருது. அந்த எட்டாம் இடத்துல இருந்து திசையை நடத்தினார்னா வந்து சிறு சில மனஸ்தாபங்களை தான் உண்டு பண்ணுவார். மன கஷ்டத்தை குடும்பத்தில் வந்து சிக்கல்கள் உண்டு பண்ணி உண்டு பண்ணுவார் தவிர மற்றபடி வந்து அதிகமான வந்து கடன் கட்சியோ அந்த பெரிய லெவலில் கஷ்டங்களை கொடுத்து நிவர்த்தி பண்ணு பண்ணுறதோ அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்து கொடுக்க மாட்டார். லக்னத்தோட எப்போ தொடர்பில் இருக்கிறாரோ அந்த டைமில் தான் அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் ல லக்னத்தோட தொடர்புலையும் இருக்கணும். ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ நடந்துச்சுன்னா இந்த மாதிரி பெரிய லெவலில் கஷ்டங்கள் கொடுக்கும். அது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய இது இல்லாமல் தசையை நடத்தினார்னா அவர் எட்டாம் இடத்துல இருந்தார்னா கெடுதல்கள் செய்ய மாட்டார், லக்னத்தோட தொடர்பில் இல்லைன்னா. அதே ஒன்பதாம் இடத்துல இருந்தார்னா ஒன்பதாம் இடங்கிறது வந்து சந்திரன் வீடு, அது பகை வீடாக வருது சனி பகவானுக்கு. ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு அந்த மூன்றாம் இடத்தை தான் பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. அது மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது இந்த பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார், லாபஸ்தானத்தையும் பார்ப்பார் மூணாம் பார்வையாக. அப்போ அந்த பதினொன்றாம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பதினொன்றாம் இடம் என்ன, நமக்கு மேலே பிறந்தவங்க அக்கா அண்ணன் அவங்களுக்கு ஒரு பாதிப்பு உண்டு பண்ணும் அந்த தசை நடக்கும்போது.
நம்ம செய்யும் தொழிலில் லாபம் வர்றதுல நஷ்டத்தை உண்டு பண்ணுவார். பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது, அந்த தசையை நடக்கும்போது முன்பாதி முன்பகுதி இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். மற்றபடி வந்து வேறு எதுவும் கஷ்டங்கள் இருக்காது. அதே பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா பத்தாம் இடமும் வந்து சூரிய பகவானுடைய வீடு, பகை வீடாக வருது சனி பகவானுக்கு. பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா தொழில் ஸ்தானத்துலேயே இருக்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தான். பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற கணக்கில் ஒரு பத்தாம் இடத்துல இருக்கும்போது நன்மையை தான் நடக்கும், கெடுதல்கள் நடக்காது, நல்லாயிருக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு அந்த திசையில். அதாவது முற்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக கொடுப்பாரு, பிற்பகுதியில் பெருத்த யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா நாலாவது வீட்டுக்கும் அதிபதியாக வர்றதுனால அவர் சனி பகவான் வந்து பெ பெரிய லெவலில் யோகத்தை கொடுத்துருவார். தொழிலில் முன்னேற்றத்தை கொடுத்துருவார். காசு பணம் வசதி வாய்ப்புகள் சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து தசையை நடத்தும் போது பிற்பகுதி அவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அதே பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் ச சாரி சனி பகவான் இருந்தாருன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து இந்த லக்னத்தை தொடர்பு கொள்வார் மூணாம் பார்வையாக. அப்போ லக்னத்தை தொடர்பு கொள்வார், இதே ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ இந்த பூர்வ புண்ணியம் பூர்வீகம் புத்தி இதெல்லாம் அந்த டைமில் வந்து எல்லாமே கெடும். அந்த தசை முன்பகுதி தசை நடக்கும்போது பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போதும் அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இந்த லக்னத்துக்கும் கொடுக்கும். அஞ்சாம் இடங்கிறதுனால தன் குழந்தைகள் பூர்வீகம் இதெல்லாம் கஷ்ட காலங்களாக கொடுக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது. பிற்பகுதி வந்து நல்லாயிருக்கும். அதாவது முன்பகுதி தான் கஷ்டகாலம், பிற்பகுதி நல்லாயிருக்கும். அதே பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா கஷ்டங்கள் இல்லை. ஏன்னா மூன்றாம் அதிபதியாக இருக்கார் இல்லையா, அவர் பன்னெண்டில் இருக்கிறது நல்லது தான். பாவகரகமாக இருந்து பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். விருச்சிக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று மறைவு ஸ்தானத்தில் இருந்து உச்சம் பெறும்போது அவர் வந்து கெடுதல்கள் அதிகமாக பண்ண மாட்டார். அவர் தசையை நடத்தினாலும் நன்மை தான் செய்வாரே தவிர கெடுதல்கள் நம்ம இப்போ பெரிய அளவில் ஒவ்வொரு வீட்டில் சொல்லி இருக்கும்போது சொல்லிட்டு வர அளவுக்கு இவர் வந்து கெடுதல்கள் செய்ய மாட்டார், நல்லதே தான் செய்வார். அது பிற்பகுதி இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சனி தசை நடக்கிறவங்க விருச்சிக லக்னக்காரெல்லாம் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.